வேந்தர் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு உங்கள் நேரம் நிகழ்ச்சியில ஆன்மீக ஜோதிட பரிகார ஆராய்ச்சியாளர் வந்திருக்காங்க அஷ்வத் ஷங்கர் அவர்கள். ஸோ ஃபர்ஸ்ட் அவர் இன்னைக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் நேயர்களே.
வணக்கம். ஸோ இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் எளிய முறையில் நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து நிறைய பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி வேந்தர் டிவி சார்பாக சில மக்களுக்கு வந்து ஒரு 10 பரிகாரம் வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நாங்கள் வந்து விருப்பப்படுறோம் ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பிள்ளைகளுக்கு வந்து சில ஒரு மனக்குறைவுலாம் ஏற்படும் இந்த திருமண தடை இருக்கிறதுனால. எப்பவுமே இந்த கல்யாணம் வந்து எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க லைஃப்ல. ஸோ அந்த மாதிரி தடையெல்லாம் இருந்தால் எந்த மாதிரி பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம் ஐயா?
அது மாதிரி தடைகள் இருந்தால் ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இது பொதுவான ஒரு பரிகாரம் தான். அது வந்து நிரந்தரமாக வந்து உங்களுக்கு உடைய ஜாதகத்தில் வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்து செய்யணும். இது ஒரு ஜென்ரலான ஒரு ரெமெடி. 21 சனிக்கிழமைகளை வந்து நந்தியாவட்டை பூவை வந்து மாலையாக தொடுத்து காலையில் சனிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து சிவனுக்கு சாற்றி ஒரு தீபங்கள் ஏற்றி அந்த பெண்ணுடைய பெயர் நட்சத்திரம் கூறி சீக்கிரமாய் திருமணமாக வேண்டும் என்று சங்கல்பம் செய்து அர்ச்சனை செய்யுங்கள். இது வந்து ஒரு எளிய பரிகாரம், ஜென்ரல் ரெமெடி தான் அது. ஆனால் ஜாதகத்தில் உள்ள என்ன பிரச்சனைன்றதையும் கூர்ந்து பார்க்கணும்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா ஒரு தோல்வி வந்துட்டே இருக்குன்னு ஒரு மன விரக்தி கூட இருக்கும். இந்த காரிய தடையெல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் இருக்கா?
அப்படி இருந்துன்னு சொன்னால் அவங்க வீட்டில் வந்து கண்டிப்பாக பித்ரு தோஷம் இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அந்த பித்ரு தோஷத்தை நீக்கிறதுக்கு நீ என்ன பண்ணணுமோ அதை பண்ணால் போதும்.
ம் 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 ம்
பித்ரு தோஷன்றது வந்து முதல்ல அவங்க ஜாதகத்தை பார்த்து அதில் வந்து என்ன விதமான பித்ரு தோஷங்கள் இருக்குது, அதை என்ன மாதிரி நாளில் செய்யலாம், எந்த திதியில் செய்யலான்றதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு அந்த திதியில் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த தொடர் தோல்விகள் தடைகள் எல்லாமே சரியாகும்.
எல்லாருக்கும் இப்போ ஒரு விஷயம் எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே நல்லபடியா நடக்கணும். ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அது நல்லபடியா நடக்கணும். ஒரு எக்ஸாம் எழுதுறோம் அதுனா பசங்க வந்து நல்லா படிக்கணும், நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணுன்ற மாதிரி ஆசைலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த எந்த காரியம் தொட்டாலும் நம்மளுக்கு வந்து நிம்மதியா நல்லபடியா நடக்கணும். அதுக்கு என்ன பரிகாரம் இருக்கு?
எல்லாருமே வந்து ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி காரியங்கள் நன்மை நடக்கணும்னா அதை வந்து நல்ல நாளை பார்ப்பாங்க. அது வந்து சித்த யோகம், மரண யோகம், பண்ண அமிர்த யோகம், இதில் வந்து அமிர்த யோகம் சித்த யோகம் இருக்கிற நாளாக பாருங்கம்பாங்க. சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையும் மீறின விஷயங்கள்னால் அந்த அன்றைய நாளில் வந்து மாந்தி என்கின்ற உபகிரகத்தினுடைய நிலை எந்த பாட்டில் இருக்குது, எங்கே இருக்குன்னு பார்க்கணும் ஜாதகத்தில். அல்ல அந்த அன்றைய நாளில் நீங்கள் ஒரு நல்ல காரியம் செய்யக்கூடிய நாளில். இரண்டாவது, உங்கள் ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே திதி, யோகம், கரணம், நட்சத்திரம், நாள் என்று இருக்கும். இந்த கரணம் என்பது முக்கியமான விஷயம். உங்களுடைய ஜாதகத்தின்படி கரணத்துக்கு அதிபதி யார் என்பதை பார்த்து அந்த கரணத்தின் அதிபதியினுடைய வழிபாட்டுகளை அதுக்கு வந்து நீங்கள் எந்த அந்த ஒரு கரணம்னு சொன்னால் இப்போ பாலவ கரணம் அப்படின்னா அந்த பாலவ கரணத்துக்குரிய தேவதை யார், அவரை வந்து எந்த மாதிரி வழிபடணும்னு சொல்லி வழிபாடு செய்ய ஆரம்பித்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து எதுவுமே இது வராமல் நல்ல நாள் நல்ல நேரத்தில் உங்களுடைய செயல்கள் எந்த விதமான தடையின்றி செய்து கொண்டே இருக்க முடியும்.
சரிங்க. இப்போ பொதுவாகவே இந்த ஜோதிடம், இந்த ஆன்மீகம் எடுத்தா இடுமருந்து அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம அடிக்கடி வந்து கேள்விப்படுறோம். ஃபர்ஸ்ட் நிறைய மக்களுக்கு வந்து இடுமருந்துனா என்னன்னு தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இடுமருந்துனா என்ன, அதுக்கான பரிகாரம்லாம் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இடுமருந்துன்றது என்னென்னா, ஆக்சுவலாக வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஏதாவது வசியம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்குரிய கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை தான், வேறு ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
அது மாதிரி கொடுக்குறது தான்.
ம்.
இதெல்லாம் வந்து நீங்கள் ஜென்ரலாக நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களே இதெல்லாம் வந்து தவிர்த்திடலாம். இது மாதிரி தவிர்க்கிறது என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து உப்புன்னு இருக்குது. இந்த இந்து உப்பு நீங்கள் வந்து உங்களுடைய சாப்பாட்டில் உணவில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த இடு மருந்து அதனுடைய தாக்கங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வராது. அதுக்காக அந்த காலத்தில் உணவு பழக்க வழக்கங்களே பார்த்திங்கன்னா தென் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அந்த பூசணிக்காய் வச்சு சாம்பார் கொடுப்பாங்க. பூசணிக்காய் வந்து திருஷ்டி சுற்றுறதுக்கு மட்டும் இல்லை, உடலில் இருக்கக்கூடிய எந்த விதமான இந்த மாதிரி நெடுமருந்துகள் வராமல் எதுவுமே தாக்காமல் இருக்கணுன்றதுக்காக எடுக்கிறது. அதே இது உங்களுக்கு அந்த இது இடுமருந்து உள்ளே இருக்குன்னு ஒரு ஃபீல் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம், வெண்பூசணி லேகியம் விற்கும், சித்த மருந்துகளில் இருக்கும். அதை நீங்கள் வந்து தினசரி ஒரு ஸ்பூன் வீதம் ஒரு 11 நாள் இல்லை 12 நாள் சாப்பிட்டீங்கனாலே போதும். ஆனால் அதை சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பால் குடிக்கணும், இல்லை மோர் ஏதாவது ஒன்று சாப்பிட்ணும். எனக்கு அதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு 11 டேஸ்க்கு அப்புறம் அந்த மாதிரி இடு மருந்துடைய எஃபெக்ட் இருந்தாலும் வெளியே வந்துடும். இதுக்காக ஒரு 2 இல்லை 3 லட்சம் செலவு பண்ணிலாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆஹாஹா. சூப்பர் ஐயா. இந்த விஷயம் வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பொதுவாகவே ஞாபக மறதி இல்லை அப்படின்னாக்கா ஒரு காய்கறியோ இல்லை ஏதாவது ஒரு டேப்லெட் இல்லைன்னா அந்த மாதிரி டாக்டர்ஸ் கிட்ட போகணும்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஜோதிடத்தில் ஏதாவது வழி இருக்குங்களா? ஒரு பரிகாரம் இருக்கா இதுல?
ஜோதிடத்தை விட ஆன்மீகத்தில் பரிகாரம் இருக்குது.
ஆன்மீகத்தில்.
ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பாடல்கள் இருக்காங்க. நிறைய பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா கந்தர் அனுபூதி அப்படின்னு இருக்குது.
ம்.
அந்த கந்தர் அனுபூதியை வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை இல்லை வாரத்தில் 2 தரமாவது நீங்கள் வந்து வீட்டில் வந்து அந்த சீடியை வந்து ஆன் பண்ணி விட்டு அந்த குழந்தையுடைய காதில் வந்து கேட்குற மாதிரி பண்ணுங்கள். அந்த பாடலுடைய வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குழந்தைகளுக்கு வந்து ஞாபக மருதியை அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து சரி நிலைக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது வந்து கந்தர் அனுபூதி சீடியாகவே இப்போ கிடைக்குது.
அதே மாதிரி இப்போ பிள்ளைகளோட ஞாபக மருதியை தவிர சில கெட்ட பழக்கம்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அதெல்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி <clears throat> ஒரு கெட்ட பழக்கத்துக்கு பரிகாரம்லாம் வீட்டில் செய்யலாமா? அது செஞ்சால் எந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பரிகாரங்கள் செய்ததை விட நம்மளுடைய இதில் வந்து மேற்கு பார்த்த விநாயகர், மேற்கு பார்த்த விநாயகருக்கு வந்து அந்த குழந்தையினுடைய பெயர் நட்சத்திரம் கூறி அந்த குழந்தையினுடைய நட்சத்திர நாளில் வந்து அர்ச்சனை பண்ணுங்க.
ம். ம்.
முடிஞ்சாலும் ஒரு அபிஷேகம் பண்ணுங்க மேற்கு பார்த்த விநாயகருக்கு. அதாவது அதே நேரத்தில் வந்து அந்த மாதிரி குழந்தையினுடைய கெட்ட பழக்கம் நீங்கணும்னு சொன்னால் ராகு காலத்தில் நீங்கள் வந்து அந்த விநாயகருக்கு போய் தீபம் ஏற்றி வையுங்கள். தீபம் ஏற்றி வைத்து அருகம்புல் சாற்றி நீங்கள் வந்து இந்த குழந்தையின் பேரை சொல்லி இந்த குழந்தையினுடைய கெட்ட பழக்கங்கள் தீய பழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும், அந்த நட்பு வட்டாரமும் மாறணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் செய்யலாம், நன்றாக இருக்கும். திசை திரும்பிய தெய்வங்கள் பேர். திசை திரும்பிய தெய்வங்கள். தெற்கு பார்த்த ஒரு ராஜகோபுரம் இருக்குன்னு சொன்னால் அங்கே இருக்க அம்பாள் வந்து தெற்கு பார்த்துருப்பார். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து கிழக்கு மேற்கு வடக்கில் வந்து வாசலே கிடையாது, தெற்கு பார்த்தா வாசல் அங்கே. அதனால் வந்து சூரனை சம்ஹாரம் செய்த இடம். அதே மாதிரி இங்கே வந்து எந்தெந்த இடத்துல அம்பாள் வந்து தெற்கு நோக்கி இருக்கிறாளோ அதெல்லாம் திசை திரும்பி இருக்கிறாள்னு அர்த்தம். அப்போது திசை திரும்பிய தெய்வங்கள் அப்படின்னும் போது அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது. சென்னையில் பார்த்தீங்கன்னா வடபழனி முருகன் பார்த்திங்கன்னா நேராக வந்து தெற்கு பார்த்த வாசல் தான் அங்கே ராஜகோபுரம் உள்ள ஒரு கோவில். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தை எடுத்தீங்கன்னாலும் தெற்கு பார்த்த ராஜகோபுரம் உள்ள கோவில் தான் அது என்ட்ரன்ஸ் அங்கே. அதனால் தெற்கு பார்த்து எங்கே ஒரு கோவில் இருக்கிறதோ அதுக்குள்ளே இருக்கின்ற தெய்வத்திற்கு அதிகமான அபரிமிதமான சக்தி உண்டு. அதே போல் தான் அந்த கெட்ட பழக்கங்கள், குழந்தைகளுடைய கெட்ட பழக்கங்கள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் மேற்கு பார்த்த விநாயகரை வணங்குவது மிக சிறந்த பலனை கொடுக்கும்.
கண்டிப்பா ஐயா. ஸோ திருமணத்துக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த தொழில் அமையிறது. எல்லாருக்கும் வந்து ஒரு பர்ஃபெக்டாக தொழில் அமையிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். இதுக்கான பரிகாரம்லாம் என்னெல்லாம் இருக்கு? ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நான் சொல்கிற பரிகாரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எய்டு தான்.
ம்.
இது வந்து ஒரு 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 போயிட்டுருக்குறோம், போகும்போது ஒரு சின்னதாக காற்று போய் இறங்கிடுச்சு அப்படின்னா பஞ்சருக்கு போயிடுச்சான்னு பார்த்து இந்த பஞ்சர் போடுற மாதிரி தான். பட் ஒரிஜினலாக வந்து நல்லா பர்ஃபெக்டாக வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சு அது என்ன பிரச்சனைன்றதை பார்த்தா தான் அதுலேருந்து உங்களுக்கு உரிய பரிகாரத்தை சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது ஜென்ரலாக என்ன, 10ஆம் அதிபதி தொழிலுக்கு அதிபதி, அதே மாதிரி சனி பகவானும் தொழிலுக்குன்னு சொல்லலாம். 10ஆம் அதிபதியினுடைய அதிதேவதை யாருன்னு பார்க்கணும் ஒரு ஜாதகத்தில். அந்த மாதிரி 10ஆம் அதிபதி வந்து அவருடைய அதிதேவதை யாரோ அந்த அதிதேவதையை சென்று நீங்கள் வணங்க வேண்டும். எத்தனை நாள் தொடர்ந்து 48 நாள் தொடர்ந்து வணங்குங்க. வணங்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் கிடைக்கும். அதை வந்து வணங்க வேண்டிய இது வந்து அந்த ஸ்தலத்துக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா குரு ஸ்தலம்னு சொல்லி குருவுக்கு ஒரு ஸ்தலத்துக்கு போகணும் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துலையே உள்ள நவகிரகத்தில் குருவுக்குரிய பரிகாரங்களை எல்லாம் ஒரு தீபம் ஏற்றி வைத்து வணங்கலாம், குரு காயத்ரி சொல்லலாம். அதை மாதிரி பண்ணும்போதே உங்களுக்கு தொழில் நல்லபடியாக அமைய வாய்ப்புகள், அதுக்குண்டான கதவுகள் திறக்கும்.
இதை பார்த்துட்டு இருக்க நம்ம நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதாவது பரிகாரம் அப்படி இருந்தால் கூட ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா ஐயா கிட்ட நீங்கள் டைரெக்டாக பேசலாம். என்னென்ன பரிகாரம்லாம் இருக்குது அப்படின்றத அவரே வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. ஐயா, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஞாபக மறதிக்கு சில பரிகாரம் எல்லாம் சொன்னீங்க. குழந்தைங்களுக்கு படிப்பு வர்றது இந்த காலகட்டத்தில் இந்த ஃபோனே தான் வச்சுட்டு இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். ஸோ யார் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு சரியா தெளிவாக புரியவும் புரியாது. ஸோ படிப்பு வர்றதுக்கான பரிகாரங்கள் இல்லைன்னா அதுக்கும் ஏதாவது ஒரு பாடல்கள் ஏதாவது இருக்கா ஐயா?
படிப்பு வர்றதுக்கான பரிகாரம் சொல்ல முடியும். பையனை படிக்க வைக்கிறதுக்கான அந்த இது வந்து கவனம் சிதறாமல் இருப்பதற்கு என்ன செய்யலைன்னா முதல்ல அட்மாஸ்பியர் கரெக்டாக கொண்டு போகணும்.
ம். ஆஹா.
அப்போ வந்து என்ன உள்ள பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கணும்.
ம்.
இந்த படிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா நாயுருவி வேர், அதனுடைய புகை வந்து மிக சம்மந்தம் உண்டு.
ம். ம்ஹும்.
ஸோ சாம்பிராணியோட நாயுருவி வேரை கலந்து அது வந்து மாலை வேளைகளில் நீங்கள் வந்து புகையாக வந்து சாம்பிராணியோட போட்டு வச்சிங்கன்னா அதனுடைய எஃபெக்ட் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அப்போ வந்து கவனம் சிதறல்கள் இருக்காது.
ம்ஹும்.
இதுதான் முக்கியமான விஷயம்.
நிச்சயமா, கண்டிப்பா. ஸோ படிப்புக்கும் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கீங்க, ஞாபக மறதியிலேருந்து தொழிலேருந்து எல்லாமே சொல்றீங்க. இப்போ பொதுவாக வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த உறவுகளோட பிரச்சனை கொஞ்சம் பெரிய பிரச்சனையாவே இருக்குன்னு சொல்லலாம். சொந்த பந்தமா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு வீட்டிலேயே கூட தினமும் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, கோர்ட் வாசலரும் போயிட்டு அங்கேருந்து வர அந்த ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் இருந்துட்டே இருக்கு. ஸோ உறவுகள் இவங்களோட இனிமையா வாழணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கு?
இனிமே வேணும்னா என்ன வேணும் முதல்ல?
உறவுகள் லைக் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிம்மதியா இருக்க ஒரு சந்தோஷமான ஒரு
இல்லை இல்லை, இனிமைனா என்ன அர்த்தம்னா சாப்பிட்ற சந்தோஷம். நீங்கள் ப்ராக்டிக்கலாக வந்து இனிமைன்னு சொன்ன ஸ்வீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு வந்து இதுக்காக வேண்டி நான் வந்து என்னுடைய இதில் வந்து ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்கேன், அஸ்வத் கல்கண்டு தீபம் அப்படின்னு. இந்த கல்கண்டு தீபம் பார்த்திங்கன்னா அதில் வந்து 3 விதமான மூலிகைகள் கலக்கப்பட்டது. இந்த காலை மாலை 2 வேளைகளுமே வந்து 1 மணி நேரம் தொடர்ந்து நீங்கள் அதை ஏற்றி வச்சுட்டு வந்தீங்கன்னா மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் அந்த இடத்துல வந்து மறிக்கொழுந்து வாசனையான மறிக்கொழுந்து இறைவனுடைய படங்கள்லாம் வச்சு அந்த இடத்துல வந்து இன்னும் கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள மாதிரி பண்ணிங்கன்னா உறவுகளுக்குள் உள்ள ஒரு பகைமை நீங்கி ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
நிச்சயமாயா. ஸோ பொதுவாகவே இப்போ நம்ம கோவில்களுக்கு போகும்போது ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு ஒரு பூக்கள் வந்து ஒரு பிரசித்தியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். துர்கை அம்மனுக்கு ஒரு பூக்கள் வாங்குறது, இல்லைனாக்கா சிவனுக்கு இந்த வில்வ இலைகள், அந்த மாதிரி. வீட்டில் வந்து நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி பூக்கள்லாம் யூஸ் பண்ணலாம்? லைக் சில பேர் வந்து சில பூக்கள்லாம் வீட்டில் உபயோகிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வீட்டில் எந்த பூக்களை யூஸ் பண்ணால் ஒரு நிம்மதி, ஒரு அமைதி அதெல்லாம் கிடைக்கும்?
பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாரம்பரியத்தை மறந்துட்டோம். நம்முடைய மூதாதையர்கள் என்னென்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதெல்லாம் மறந்துட்டோம். மறந்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எந்த மாதிரி எது கன்வீனியன்ட்டோ எது வந்து இன்றைக்கி வந்து அட்ராக்டிவாக இருக்கோ அதெல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ திருமண சடங்குகளில் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து இருந்த மாலை வேறு. ஆனால் இப்போ வந்து குஷ்பு மாலைன்னு ஒன்று கொண்டாந்து வச்சு அதை வந்து போட்டால் தான் அது என்னமோ ஒரு அந்த ரிசப்ஷனுக்கே ஒரு மரியாதை அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அந்த காலத்தில் கொடுக்கும்போது சம்மங்கி மாலை. சம்மங்கி மாலை ஏன் அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்கன்னா அது வந்து உறவுகளை மேம்படுத்தும் நிச்சயமாக. அதில் வந்து என்னென்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வெளியே வர ஆரம்பிக்கும். ஆனால் அதெல்லாம் ஒன்று மறந்துட்டு இப்போ என்ன பண்ணுறோம், விதவிதமான இது சம்மந்தமே இல்லாத கலரெல்லாம் வந்து நீங்கள் மாலைகளை தொடுத்து நாம் அணிந்து கொள்கின்றோம். ஆனால் இறைவனுக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு குத்து விளக்கில் வந்து சம்மங்கி மாலை, சம்மங்கியை வந்து மாலையாக தொடுத்து அந்த இறைவன் அந்த விளக்குக்கு போட்டுட்டு நல்ல ஒரு தீபம் ஏற்றி அதை வந்து நீங்கள் வணங்க ஆரம்பிச்சிங்கனாலே வீட்டில் தெய்வ கடாட்சியம் அதிகம் நன்றாக இருக்கும். இரண்டாவது விஷயம் என்னென்னா 7:30 மணிக்கு விளக்கேற்றுன்றது தப்பு. மகாலட்சுமி ஒரு வீடாக தட்டிகிட்டே வரும்போது வீடு மூடி இருந்ததுன்னா அப்படியே அடுத்த வீட்டுக்கு போயிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது என்ன, திரி இருக்கு இல்லையா, விளக்கு திரி, அதை வந்து தினசரி மாற்றணும். அதை இவ்வளோ தான், இவ்வளோ பெரிய திரியில் கொஞ்சம் எரிஞ்சிருச்சு, அதை கட் பண்ணிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணுறேன்னா அது வந்து சரியாக நெகட்டிவாக தான் வரும் உங்களுக்கு. தினசரி புதிய திரியை போட வேண்டும். அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நீங்கள் விடுற எண்ணெய் வந்து நல்லா குளம் மாதிரி இருக்கணும். அதுக்குள்ளே அந்த நல்ல சோக்காக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தீபத்துலேருந்து வருகின்ற சுடர்கள் வந்து எந்த விதமான அசைவுகள் இல்லாமல் நேரடியாக உட்காந்து எரியும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது சம்மங்கி மாலை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் சம்மங்கி மாலை போடும்போது இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இந்த என்ன பண்ணுறாங்கன்னா படத்துக்கு வந்து பின்னாடி தகடு அடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தகடுகள் அடிச்சுட்டு அதை மாதிரி ஆணையெல்லாம் வச்சு அடித்து வச்சுருக்க ஃப்ரேம் போட்ட படத்தை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது எஃபெக்டே இருக்காது. ஏன்னா அதை பார்த்த உடனே அதெல்லாம் எந்த ஒரு தெய்வமே அதை பார்த்த உடனே அந்த மாதிரி விஷயங்களை இரும்பு ஆணி இதெல்லாம் வந்து சுற்றி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விளக்கு பூஜை செய்கின்ற இடத்துல வந்து சுற்றியெல்லாம் வச்சுருப்பாங்க. தேங்காய் உடைக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கு ஒரு அருவாள் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தவிர்த்தால் மிகவும் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதில் வந்து முக்கியமாக இந்த தீபங்கள் ஏற்றும் போது தினசரி தீபத்திரியை மாற்றி விடுங்க.
கண்டிப்பாயா. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபம் அந்த திரியை வந்து தினமும் அதே பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க.
பயன்படுத்திட்டே இருப்பாங்க. ஆமாம்,
ஏன்னா தினமும் ஏற்றுவாங்க அப்படின்ற மாதிரியே சொல்லுவாங்க.
நிறைய தவறுகள் இருக்கும்போதெல்லாம் வெள்ளிக்கிழமை காலையில் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விளக்கு கழுவி விடுவாங்க.
ம் ம் ம்
வாசப்படி மஞ்சள் குங்குமம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வைப்பாங்க.
ம்
ஆனால் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கா இல்லையான்றதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
ஆஹா.
ஆனால் அதெல்லாம் முக்கியமான விஷயங்கள், நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயங்கள்.
நிச்சயமா நீங்க சொன்ன விஷயம் வந்து மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வியாதி பாதம் அப்படின்ற வார்த்தை வந்து பொதுவாகவே நிறைய பேர் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான விளக்கம் நீங்க கொடுக்கணும்னு நாங்க வந்து நினைக்கிறோம்.
நிறைய பேர் இப்போ பயன்படுத்தலாமா?
ஆஹா.
இந்த வியாதிபாத நாளை கொண்டு வந்தது ashvathshanker தான். அதில் வந்து அந்த இடத்தை எங்கே கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 7 வருட காலம் முயற்சி செய்து கண்டுபிடித்திருக்கிறேன்.
ஓகே.
இந்த வியாதிபாதம் என்னென்னா 27 யோகங்கள் இருக்குது. ஒரு மனிதனுடைய உங்கள் ஜாதகத்தினா அதில் ஒரு யோகம் இருக்கும்.
ம்
அதே மாதிரி விஷ்கம்ப நாகத்தில் நாம யோகத்திலிருந்து வைதுரி நாம யோகம் வரைக்கும் இருக்குது. இந்த வியாதிபாதம்ன்றது ஒரு யோகம், அதுவும் ஒரு யோகம், நீங்கள் பிறந்த யோகம்னு பேரலாம். அதே மாதிரி இந்த வியாதிபாத யோகத்தினுடைய சிறப்பு என்னென்னா, கங்கை, யமுனை, கோதாவரி அப்படின்ற நதிகள் அத்தனை பேரும் போய் சிவபெருமான்கிட்ட போய் நின்றுக்கிறாங்களாம். எல்லாரும் வந்து அவங்களுடைய பாவங்களை கொண்டு வந்து நீர் எங்களுடைய நதியில எங்கள்கிட்ட வந்து கழுவிட்டு போயிடுறாங்க. அப்போ நாங்கள் இதை போய் எங்கே கழுவுறது எங்களுடைய பாவங்களை, அது அவ்வளோ அக்யூமுலேட் ஆகிருக்கே அப்படின்னும் போது சிவபெருமான் சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து திருநெல்வேலியிலே தாமிரபரணி நதிக்கரையிலே சேரன் மாதேவி என்ற இடத்திலே சென்று இந்த வியாதிபாத மகா வியாதிபாத நாள் வருகின்ற நாளிலே நீங்கள் அங்கே சென்று நீராடுங்கள், உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் போய் நீங்களும் புனிதப்படுவீர்கள் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட இடம் தான் வந்து திருநெல்வேலியிலே 28 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சேரன் மாதேவி என்கின்ற சிறிய ஊர். அந்த இடத்துல வந்து தாமிரபரணி நதிக்கரையில் பக்தவச்சல பெருமாள் கோயில் இருக்கின்றது. சற்று தொலைவிலே அருள்மிகு சிவனுடைய கோயிலும் இருக்கின்றது. இது வந்து ஒரு வியாதிபாதம் தீர்வதற்கான ஒரு நாள். எந்த ஒரு ஜாதகத்தில் வியாதிபாதம்னு ஒரு யோகம் இருக்கோ அப்போ மூதாதையர் வழியில் வந்து மிக கொடுமையான துர்மரணம் இருக்கின்றது நல்லா கண்டுபிடிக்கலாம். இந்த வியாதிபாத நாள் வரும்போது அதே முக்கியமாக மாலைய பட்சத்தில் வரக்கூடிய வியாதிபாத நாள், அந்த நாளில் வந்து அந்த சேரன் மாதேவிலே சென்று புனித நீராடி அங்கே பக்தவச்சல பெருமாளை வணங்கி சிவபெருமானை வணங்கி யாராவது ஒரு ஏழைக்கு நீங்கள் அன்னதானம் செய்தீர்களானால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் உடனடியாக நீங்கும். இது வந்து முக்கியமான விஷயம். இது தவிர ஒவ்வொரு மாதமும் வியாதிபாத நாள் என்று வருகின்றது. இந்த வியாதிபாத நாள் இதனுடைய சிறப்பை தெரிந்து கொண்டு ஏராளமான மக்கள் இந்த அன்னதானத்தை கொடுத்து அதனால் தங்களுடைய வாழ்வில் உள்ள பிரச்சனையிலிருந்து வெளியே வந்திருக்கின்றார்கள். இந்த வியாதிபாத நாளை என்ன செய்யலாம்னா, ஒரு முழு சாப்பாடு, இந்த முழு சாப்பாடை வந்து நீங்கள் மதியம் ஒரு 12 மணி போல் பசி எடுக்கிற எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஃபுல் வாட்டர் பாட்டில் அதோடு சேர்த்து யாராவது ஒரு ஏழைக்கு அதை கொடுங்க. கொடுத்து பாருங்க, என்னுடைய பிதற்கள் இதெல்லாம் திருப்தி அடையட்டும் என்று சொல்லி வணங்கி விட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ஒரு மாதம் கொடுக்க உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களுக்கு விடை கிடைக்கும். உங்களுக்கு வந்து பலவிதமான துன்பங்களை வெளிவருவதற்கான வழியும் கிடைக்க ஆரம்பிக்கும்.
ஸோ அடுத்த வியாதி பாத நாள் என்றைக்கு வருது?
அடுத்த வியாதிபாத நாள் மார்ச் மாதம் 27ஆம் தேதி வருகின்றது. அன்றைக்கி செய்ய வேண்டியது இதே தான். ஒரு முழு சாப்பாடு, ஒரு ஃபுல் வாட்டர் பாட்டில் ரெண்டையும் எடுத்துகிட்டு போய் பசிக்கின்ற வேளையில் நீங்கள் வந்து 2 மணிக்கெலாம் போய் கொடுக்காதீங்க. ஒரு மனிதன், சாதாரண ஒரு மனிதன் ஏழையாக இருக்கும் பார்த்து, பசியோடு இருப்பவனை பார்த்து அந்த உணவை இங்கே கொடுத்து விட்டு என்னுடைய பிதர்கள் திருப்தி அடையட்டும் என்று சொல்லிவிட்டு வந்து விடுங்க. அவ்வளோதான், சிம்பிள்.
அவ்வளோதான், சிம்பிள். ஓகே. ஸோ இப்போ திருமண தடை வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு கூட சொல்லலாம். இப்போ திருமணம் ஆனால் கூட டிவோர்ஸ் வந்து சீக்கிரமாகவே எல்லாம் நடந்தது. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், என்ன தீர்வு இருக்கு, எது என்ன காரணம் ஆக்சுவலாக திருமண தடை வர்றதுக்கு?
என்ன காரணம்னா, இவங்க வந்து திருமண பொருத்தம்ன்றதே தவறான ஒரு விஷயம். இவங்க பார்க்குறது செவ்வாய் தோஷம், நாகதோஷம் ரெண்டையும் வச்சு பார்த்துட்டே இருக்காங்க. அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நீசமாகும். அங்கே வந்து அவர் அந்த ராகுவுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு தொடர்பு உண்டு, எப்பொழுதுமே ஒரு தொடர்பு உண்டு. ஸோ அதை ரெண்டையும் பார்க்கணும். பார்க்கும்போது ஒரு முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடிய 10 பொருத்தங்கள் தவிர்த்து என்ன பார்க்கணுன்னா, உங்களுடைய ஜாதகத்தில், அந்த பெண்ணோட ஜாதகத்தில் கணவன் ஸ்தானத்துக்கு அதிபதி 7ஆம் இடம் அப்படின்றது வந்து யோகி அவயோகின்னு இருக்குது. எப்போ நான் சொன்னேன் இல்லையா அந்த யோகம்னு. இப்போ இந்த விஷ்கம நாம யோகத்தில் பிறந்தால் அப்படின்னா, அப்புறம் வியாதிபாதவே வச்சுங்க, வியாதிபாத நாளில் பிறந்தால் ராகு வந்து யோகி, அதாவது வந்து ராகு கிரகங்கள் யோகி, அது சுக்கிரன் வந்து அவயோகியாக இருக்கும். அப்போ அந்த நட்சத்திரத்தில் வந்து 7ஆம் இடம் அப்படின்றது அந்த கணவனுடைய நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக இது வந்து திருமண வாழ்வு நன்றாக இனிமையாக இருக்காது. ரெண்டாவது, உங்களுடைய ஜாதகத்திலே ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திலே 7ஆம் இடத்து அதிபதி அவர் வந்து அவயோகியாக இருந்தால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்காது. மூன்றாவது விஷயம் திதி சூன்யம் என்பது. இந்த 7ஆம் இடம் என்பது திதி சூன்ய ராசியாக இருந்தாலோ அல்லது 7ஆம் இடத்திலே வந்து திதி சூனிய கிரகங்கள் வந்து உட்கார்ந்திருந்தாலோ அந்த திருமணம் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமையாது, திருமணம் தாமதமாகும். அதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நாகதோஷம் சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அது பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாங்க. இல்லை, இதில் வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு யோகத்துக்கும் இந்த கிரகங்கள் வந்து உச்சம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, யோகின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் கால்குலேட் பண்ண பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷமே இருக்காது சில பேருக்கு, சில பேருக்கு வந்து ராகதோஷமே இருக்காது. ஸோ இது ரெண்டையுமே இல்லாமல் பார்க்காம செவ்வாய் தோஷம் இருக்குன்னு நினச்சிட்டு செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு பெண்ணுக்காக போய் அதை வந்து பொருத்தம் பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. மூன்றாவது விஷயத்தை, எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், ஒரு வீட்டில் வந்து சுபகாரியங்கள் தடைபடுகிறது என்று சொன்னால் உறுதியாக அந்த வீட்டில் வந்து பிரேத சாபம் இருக்கு, மோட்சம் அடையாத பிரேத சாபங்கள் இருக்கின்றதுன்னு தெரியும். மோட்சமடையாத பிரேத சாபங்கள் வந்து என்னென்னு கண்டுபிடிக்கணும். நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அதை வச்சு நீங்கள் போய் நீங்கள் திதி இது திலகம் பண்ணணும். நான் இங்கேயே பக்கத்துலேயே பண்ணிக்கிட்டுமா, எங்கள் வீட்டு கார்னர்லேயே வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அங்கேயே பண்ணிக்கிட்டுமானா நடக்காது. அதெல்லாம் வந்து தவறான விஷயம். எதை எங்கே செய்யணுமோ அங்கே போய் செஞ்சால் தான் அதுக்குரிய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதை செஞ்சாலே உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பல விஷயங்கள் தெளிவாக தெரியும். முதல்ல உங்கள் பிதர்க்களை வணங்குங்கள், பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைக்குரிய தீர்வு கிடைக்கும்.
ஓகேங்க. ஸோ பொதுவாகவே இப்போ திருமண காலதாமதம் வந்து திதியை தவிர வேறு ஏதாவது காரணங்கள்லாம் இருக்குங்களா?
திதி தவிர வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது.
தாமதமாகிறதுக்கு. நான் சொன்னபடி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் வந்து ஒரு ஒரு கிரகத்தையும் சுக்கிரனை முதல்ல எடுத்துக்கணும்.
ஓகே.
சுக்கிரன் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுக்கு கலத்திரக்காரகன் பேர். அந்த கலத்திரக்காரன் வந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்றத பார்க்கணும். அவர் 6, 8, 12 மறைஞ்சிருக்கிறாரா, இல்லை மாந்திங்கிற உபகிரகத்தோடு சேர்ந்து இருக்கின்றாரா, அப்போ 4ஆம் இடத்துல இருக்கின்றாரா. 4ஆம் இடம் சுகஸ்தானம். 4ஆம் இடத்துல மாந்தி என்கின்ற உபகிரகம் இருந்தால் சுகம் கெட்டு போய்விடும். அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம், அதாவது 10ஆம் இடம் கணவனால் வரக்கூடிய சுகம், அதெல்லாம் வராதுன்னா அது கட்டாயிடும், தாமதம். அதுக்கப்புறம் வந்து 7ஆம் இடத்துல வந்து இடம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துக்கு முன்னால் 6ஆம் இடமும் 8ஆம் இடமும், அதாவது முன்னும் பின்னும் கண்டிப்பாக திதி சூனிய கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த திதி சூனியத்தை பார்க்க மாட்டாங்க. 2 திதி சூனிய கிரகங்கள், இப்போ பிரதமை திதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா துலாம் மகரம் ரெண்டுமே திதி சூனியம். அதுக்குரிய துலாமத்துக்குரிய சுக்கிரனும் மகரத்துக்குரிய சனி பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ஒரு ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல உட்காந்தாங்கன்னா அது வந்து விஷகன்னிகா தோஷம் பேர். அப்படி இருந்தாலும் வந்து திருமணம் வந்து நீங்கள் என்னென்னமோ பண்ணுவீங்க, எல்லா கோயிலுக்கும் போவீங்க, எல்லா விதமான ஹோமங்களும் பண்ணுவீங்க. எத்தனை ஹோமங்களை பண்ணாலும் இந்த திதி சூனியத்தை நீங்கள் சரியாக செய்யவில்லை என்றால், அதுக்குரிய பரிகாரங்களை செய்யவில்லை என்றால் திருமணம் என்பது மிக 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 அதிகமான 36 37 வயசு கூட ஆகலாம். காலதாமதத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதுக்கப்புறம் அதை மீறி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால் திருமணம் ஆகிவிட்டால் திருமண வாழ்க்கை என்பது ஒரு நரகமாகத்தான் இருக்கும்.
திருமணத்திற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் அடுத்தது, குழந்தைங்களுக்கு வந்து இப்போல்லாம் சின்ன வயசுலேருந்தே ஏதாவது ஒரு பிறவி குறைபாடு ஏதாவது ஒன்று வந்துட்டே தான் இருக்குது. இந்த பேச்சு பிரச்சனை வந்து ரொம்ப ஒரு பெரிய ப்ராப்ளம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி பேச்செல்லாம் வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் ஐயா?
பேச்சு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல விஷயம் வந்து சொன்னேன், முதல்ல குலதெய்வ வழிபாடு பண்ண மாட்டாங்க.
ஆஹா.
என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பதி பெருமாள் வந்து என்னுடைய குலதெய்வம்பாங்க, எல்லாம் திருத்தணி முருகன் என்னுடைய குலதெய்வம்பாங்க, திருப்பூர் முருகனுடைய குலதெய்வம்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம். அதெல்லாம் வந்து இஷ்ட தெய்வம். எதுவுமே வந்து திருப்பதி பெருமாளோ அந்த மாதிரியான இதில் வந்து எல்லாம் இஷ்ட தெய்வமாக இருக்குமே ஒழிய குலதெய்வம் இல்லை. குலதெய்வம்னா என்னென்னா உங்களுடைய மூதாதையர் பிறந்த ஊரிலே இருக்கின்ற காவல் தெய்வம் முதல்ல, அந்த ஊரிலே இருக்கக்கூடிய அம்பாள், இதுதான் முதல் தெய்வம். அப்படி பார்த்தீங்கன்னா மதுரை வீரனாக இருக்கலாம், கருப்புசாமியாக இருக்கலாம், இல்லைன்னா சுடலமாடனாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வம் இருக்கும். அங்கே போய் பார்க்காம நீங்கள் இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எதுவுமே வெற்றி கிடைக்காது. வெறும் வேகமாக வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்க மாதிரியும் நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு இருக்க மாதிரியும் எல்லாமே தோணும். ஆனால் ஒன் ஃபைன் மார்னிங் எல்லாமே ஒன்று இல்லாமல் போயிடும். அதனால் வந்து குலதெய்வம் தான். அப்போ குலதெய்வம் எப்போ உனக்கு காட்சி கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா, உன் குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக இந்த திலகோமத்தை பண்ணி பிதுர்க்களை சாந்தி செய்து விட்டால், 21 தலைமுறைக்குள்ள அந்த பிதுர்க்களை சாந்தி செய்து விட்டாலே போதும், குலதெய்வம் காட்சி கொடுக்கும். இந்த பிதர்கள் தான் உங்களுக்கு குலதெய்வம் வந்து உனக்கு காட்சி கொடுக்க போகிறாங்க. அப்போது அந்த குலதெய்வத்தின் வழிபாட்டில் இருக்கும்போது முதல் மொட்டை எங்கே போட்டால் திருப்பதியில் போட்டேம்மா, முதல் மொட்டை எங்கே போட்டேன் திருத்தணியில் போட்டேம்மா. அது இல்லாமல் இந்த குலதெய்வத்தில் போய் நீங்கள் மொட்டை போடும்பொழுது முடி காணிக்கை என்கின்றதை கொடுக்கும் பொழுது தான் உங்களுக்கு அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை நல்லபடியாக வளர்ந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பேசி வராததுக்கு எளிய பரிகாரம் வந்து திருச்செந்தூரில் போயிட்டு அந்த கோவில் மணி, வெண்கல மணி இருந்து எடுத்துகிட்டு போய் ஒரு நல்ல அந்த பெண் அந்த குழந்தையோட ஜென்ம நட்சத்திரம் தண்ணி கொண்டு போய் இறைவனை வேண்டி விட்டு அங்கேயே நீங்கள் வந்து மணியை கட்டிட்டு அதை சத்தமாக இது பண்ணி அந்த குழந்தைக்கு பேரில் ஒரு அர்ச்சனையை வச்சு வெளியே வந்து ஒரு 11 பண்டாரங்களுக்கு சாப்பாடை போட்டு எச்சையில் எடுங்க. கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மூன்றாவது விஷயம், அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேயே ஒரு 11 நாள் ஓரமாக எங்கேயே கட்டிட்டு அதை அடிச்சுட்டே இருங்க அந்த வெண்கல மணியை. அதனால் வந்து சத்தம் கேட்க கேட்க அந்த குழந்தையினுடைய இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாற்றம் தெரியும்.
ஐயா, இன்னொரு கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கணுன்ட்டு. இப்போ நிறைய பரிகாரங்கள் எல்லாமே இருக்கு, அதை தவிர நீங்க வந்து சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுவும் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸ் எல்லாமே இருக்குன்னு மக்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதில் வந்து என்னென்னா, மக்களோட வீட்டில் வந்து நல்ல சுமூகமான உறவுகளுக்காக வேண்டி அஸ்வத் தீப எண்ணெய்னு வச்சுருக்காங்க. அந்த தீப எண்ணெய் வந்து நீங்கள் நிறையா வந்து வீட்டில் வந்து உபயோகப்படுத்தலாம். அதனால் வந்து என்னென்னா, உங்கள் வீட்டில் வந்து நெகட்டிவிட்டி பூரா போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ரெண்டாவது, நீங்கள் வந்து படிப்புக்கும் சரி, உங்கள் காரியங்கள் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காகவும் சரி, காரிய சித்தி விபூதி. இந்த காரிய சித்தி விபூதியை காலை, மாலை, இரவு 3 வேளையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். குழந்தைகளுடைய படிப்பு அப்படின்றதுக்காக வேண்டி வித்யாவாணி விபூதி ரொம்ப நல்ல ஒரு விஷயம். வித்யாவாணி விபூதி அதில் வந்து 14 மூலிகைகள் சேர்ந்த ஒரு விஷயம். அதை வந்து தினசரி வந்து வைக்கும்பொழுது குழந்தைகளுடைய வைப்ரேஷன் நல்லபடியாக வந்து மனத்தெளிவு வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இன்னும் எடுத்த உடனே முதல் நாளே வச்ச உடனே என் குழந்தை வந்து 100 இது சென்டம் வாங்கிட்டு வரேன்னு கேட்டால் கேட்காதீங்க. படிக்காத குழந்தைங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வர ஆரம்பிக்கும். ஞாபக சக்தி இல்லாதவர்களுக்கு ஞாபக சக்தி வர ஆரம்பிக்கும். நல்லபடியாக இருக்கும். இந்த 3 விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனை வீட்டில் கொடுக்க ஆரம்பிக்கும். அஸ்வத் கல்கண்டு தீபம் எண்ணெய், காரிய சித்தி விபூதி, பிறகு வந்து வித்யாவாணி விபூதி. இந்த மூன்றுமே வந்து மிக சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய ப்ராடக்டாக இருக்குது நேரத்தில்.
நிச்சயமா ஐயா, மக்கள் வந்து அதை வாங்கி பயன்பெறுவார்கள் நம்ம நம்பலாம். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து, இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கிறதுன்னு ஒரு பெரிய ஒரு பாடாவே இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் இன்னும் டிரான்ஸ்ஃபர், அதுக்கப்புறமா ஒரு பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் இருக்கு?
முதல்ல வந்து இந்த விஷயம் என்னென்னா, ஒரு தொழிலோ இல்லை திருமண வாழ்க்கையோ எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்முடைய ஜாதக சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணணும். சுய ஜாதகத்தை செக் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு வெறும் செவ்வாய் தோஷம் நாகதோஷத்தை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் அது வந்து எந்த விதமான பலனையும் கொடுக்காது. அப்போது எங்கள் திருமண வாழ்க்கை, ஒரு தொழில், கல்வி, அப்புறம் வந்து சுமூகமான உறவுகள், அப்புறம் உத்தியோகத்தில் உயர்வு, வீடு கட்டுற விஷயம், குழந்தை பாக்கியம், எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரணம் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். இது ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி தான். அந்த வழிகாட்டியை வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னொன்னா முன்னுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கலாம். பொதுவாகவே வந்து சமாதி வழிபாடுன்றது மிக சிறந்த வழிபாடு. உங்களுக்கு எதுலேயுமே உங்களுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கல எந்த கோயிலையுமே அப்படின்னா நீங்கள் உடனே ஒரு சமாதி வழிபாடு பண்ணலாம். அப்படி பண்ணும்போது இந்த உத்தியோகத்துக்காக சொல்லக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஆறுமுக சுவாமி ஐயா அப்படின்னு வந்து ஜீவ சமாதி இருக்காங்க.
தென்காசி செங்கோட்டை, தென்காசியை அடுத்து தெங்கோட்டை, செங்கோட்டையினுடைய பார்டர், அந்த பார்டர் வந்து அடுத்தால கேரளா எல்லைக்கு போகும். அந்த இடத்துல பார்டரில் வந்து செங்கோட்டையும் கேரளா எல்லையும் சந்திக்கின்ற இடத்துல இவருடைய ஜீவ சமாதி இருக்கின்றது. இந்த ஆறுமுகசாமி ஐயா அவருடைய ஜீவ சமாதிக்கு நீங்கள் நேரடியாக சென்று வணங்கலாம். என்ன ரொம்ப சிம்பிள், அது ஒன்றுமே கிடையாது. நேராக போய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வந்து எனக்கு வந்து என் உத்தியோகத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, இடமாற்றங்கள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது, இல்லை மேலதிகாரியுடைய தொல்லை வீண் தொல்லை இருக்குது, நான் எவ்வளோ தான் உண்மையாக உழைச்சாலும் எனக்கு அதிகாரியுடைய தொல்லை இருந்து கொண்டே இருக்கின்றது, இதுலேருந்து வர்றதுக்கு எனக்கு வழிகாட்டுங்க, நல்ல இடத்த கொடுங்க, நல்ல ஒரு அமைதியான ஒரு தொழிலுக்கான இதற்கான வாய்ப்பை கொடுங்கன்னு கேட்டு வேண்டிட்டு என்ன நீங்கள் பரிகாரம் பண்ணலான்னா உங்களால் முடிஞ்சது, அது 1 கிலோவாக இருந்தாலும் சரி, ஒரு மூட்டையாக இருந்தாலும் சரி, அந்த அன்னதானத்திற்கு உண்டான அரிசியை வாங்கி அந்த சமாதியில் போட்டு வந்துடுங்க. இவ்வளோ ரொம்ப சிம்பிள். வேறு எதுவுமே வந்து கோல்டு காயினோ இல்லை 10,000மோ 50,000மோ கேட்கல. அங்கே வருகின்ற பக்தர்களுக்கு உணவு அளிப்பதற்கு உரிய அரிசியை மட்டும் நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வந்தால் போதும். இதுக்கு வந்து நீங்கள் அங்கே போய் நின்று ஒரு 15 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் அந்த இடத்த ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கோரிக்கையை முன்னால் வையுங்கள். கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு நினைக்காதீங்க. பிரச்சனையே பிரச்சனைன்னு சொல்லாதீங்க. எனக்கு இது வேண்டும் வேண்டும் என்று கேளுங்கள். நல்ல இடமாற்றம் வேண்டும், நல்ல இடத்துல எனக்கு மேலதிகாரியுடன் சுமூகமான உறவு வேண்டும் அப்படின்ற மாதிரி நல்ல விஷயத்தை திருப்பி திருப்பி கேளுங்க. இறைவன் கண்டிப்பாக சொல்வதை போல் ஜீவசமாதியில் இருக்கின்ற சித்தர்களுடைய அருளால், அதை முக்கியமாக அந்த ஆறுமுகசாமி அவருடைய அருளால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும்.
நன்றி ஐயா. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தோஷங்கள், அதுக்கான பரிகாரங்கள், வீட்டில் வந்து எந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயம்லாம் எப்படிலாம் ஃபாலோ பண்ணணும்னு நிறைய டிப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கீங்க. இந்த பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு வந்து நிச்சயமாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மீண்டும் வந்து அடுத்த வாரம் இதே மாதிரி நிறைய பரிகாரங்கள், தோஷங்களோட நம்ம சந்திக்கலாம் ஐயா. ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே. மீண்டும் பல பரிகாரங்கள் உங்களை அடுத்த வாரம் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ashvathshanker. நன்றி, வணக்கம்.